கிச்சனில் என்ன பண்ணிட்டுருக்க? அங்கே பார்க்கலாம் கிச்சனில் என்ன டிஷ் செய்கிறாங்க.
ஆ. மழை வர்ற மாதிரி இருக்கா இந்த கிளைமேட்டுக்கு பஜ்ஜி வேணுமா உங்கள் பசங்களுக்கு அதான் பஜ்ஜி ப்ரிப்பேர் பண்ணிட்டு ம்.
பஜ்ஜி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பஜ்ஜி அஹ், செஞ்சு நம்ம வீட்டு
பஜ்ஜி ரெடிமேட் மாவுலாம் வாங்கலை கடல மாவு வச்சு தான் சமைக்க போகிறேன் அதுக்கு தேவையான என்னென்னு பார்க்கலாம் ஆ, வாங்கி அந்த சீவிலாம் வச்சாச்சு எல்லாமே ரெடியாக இருக்குது மாவு மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே பஜ்ஜி செஞ்சிட வேண்டியதுதான் ம் ஃபஸ்ட்டு கடல மாவு போட்டிருக்கேன் அப்புறம் உப்பு இல்லை அரிசி மாவு ரெண்டு ஸ்பூனு
வாழைக்காய் வாங்கி வந்துச்சா? ஓ எல்லாமே ரெடி. ஓகே ஓகே பார்த்துடலாமா? ம். அதனால் வெள்ளையா உப்பு மாதிரி இருக்கு. ம். கடல மாவு ப்ளஸ் அரிசி மாவு.
ம்.
ஓகே நெக்ஸ்ட்டு
ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ம் கொஞ்சமாக சில்லி பவுடரு ஆமாம்
கார்ன்ஃப்ளவர் மாவு. சில்லி பவுடர் கொஞ்சோண்டு. நெக்ஸ்ட்டு
சேல்ட்டு ச சால்ட்டு கொஞ்சம் ஒரு பிஞ்சு வந்து பேக்கிங் சோடா அதான் சோடா மாவு
ம். பேக்கிங் சோடா ஆப்ப சோடா. சோடா மாவு.
அப்புறம் தேவையான அளவுக்கு சால்ட்டு
சால்ட்டு ம்.
அவ்வளோதான்
ரெடி ஆயிடுச்சா?
தண்ணி போட்டு
பார்த்தீங்கன்னா வாழைக்காயையும் கரெக்டாக சீவி வச்சுருக்காங்க. அதை அப்படியே போட வேண்டியது தான். இப்போ தேவையான அளவுக்கு கரெக்டாக போட்டு
தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும்
என்னடா இது ஆரஞ்சு கலர்
எப்படி ஒன் இஸ் டூவா?
தேவையானா கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம் தேவையில்லைன்னா அப்படியே விட்டுக்கலாம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணோம் பெருங்காயத்தூள் பாக்ஸ் எங்கே இருக்குன்னு தெரியல காணும்
ம். ம். கரெக்டான மிக்சிங்கில் மாவை மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வாழைக்காய் போட்டு எடுக்க போகிறோம்.
ம் வாழைக்காய் போட்டு எடுத்துட்டு தண்ணி அவ்வளோதான் எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு பஜ்ஜி மாவும் ரெடி வாழைக்காவையும் சீவி வச்சாச்சு ஆ பஜ்ஜி போட்டு எடுக்க வேண்டியது தான்
அங்கே அதான் மாவு ரெடி. எண்ணெய் காஞ்சி இப்போ இதை வந்து பஜ்ஜி மாவில் போட்டு பஜ்ஜி சுட போகிறது நான் தான் நண்பர்களே.
நாங்கெல்லாம் சாப்பிடணும் உயிரோடு இருக்கணுமா வேணாமா
அது என்ன சின்ன வேலை தானே. அதை அப்படியே லைட்டாக டிப் பண்ணி எண்ணெயில் போடணும்னா ஒன்று எண்ணெயில் போடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போடணும். அதுதான் நமக்கு தெரியாது.
ஆமாம்
அதை எப்படி போடுறேன்னு பா.
எண்ணெய் ஹீட் ஆகட்டும் ஆ, எல்லாரும் ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க எங்கள் குட்டி இவங்க தான் ஃபஸ்ட்டு பஜ்ஜி ஃபேவரேட்டு
ம். எல்லாம் டீ பஜ்ஜி. இதில் வேறு பஜ்ஜி சுடும் போதே வந்து அஹ், அந்த இது என்னது சாஸ் இருக்கா டொமேட்டோ சாஸ் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ அ- அதான் எதனா சட்னி மிக்ஸ் பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லின்னு இருக்காங்க சட்னி தான் அரைக்கணும் இல்லைன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுல பஜ்ஜி
ம். ஆமாம்.
எனக்கு பஜ்ஜி ரொம்ப பிடிக்கும்.
செஞ்சு கொடுத்து
ரொம்ப நாள் பஜ்ஜின்னு இல்லை, நாங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி டிஷ்ஷு வந்து இவங்க செஞ்சே ரொம்ப நாள் ஆச்சு.
மழையில் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்
அப்படிலாம் இல்லை ஏ கேக்கு கூட இப்போ தானே பாப்பா செஞ்சு கொடுத்த
அடிக்கடி கேக்கு அப்புறம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க.
ஆ கேக்கு தான் செஞ்சேன் பஜ்ஜி தான் செய்யணும்
இப்போ என்னன்னு தெரியல, இப்போ செய்யறதே இல்லை எதுவுமே.
அதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் அவ்வளோதான்
என்ன காஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
எஸ்
நான் தானே பஜ்ஜி சுடுறேன்னு சொன்னேன்.
நீ சுட்டா நாங்கள் எல்லாம் சாப்பிடணும்ப்பா
ஆ.
அது வந்து நான் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நீ சுடக்கூடாது நீயா வந்து ப்ரிப்பேர் பண்ணி செய்யணும்
ம்.
டாடி வேணாம் நீங்கள் செய்ய வேணாம்.
பாத்தியா உங்கள் பொண்ணே நீ செய்ய வேணாம்னு சொல்லிட்டா
வே- நான் செய்ய வேணாவாப்பா பஜ்ஜி வேணாவா?
நீ செஞ்சீங்கன்னா தோசையே உங்களுக்கு தப்பாக ஊத்துறீங்க. இப்போ பஜ்ஜி எப்படி ஊற்ற
அப்பா கற்றுக்கிறேம்மா கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறேன்
கற்றுங்க வேணாம் கற்றுக்கினே நீ செய் இப்போ கற்றுக்க வேணாம் அப்புறமா கற்றுக்கோ
ஆ சரி
தான் எல்லா வேலையும் செய்கிற மாதிரி.
ஏய் வாவ் சூப்பர் ரே நைஸ்
அதேதான். ஏன்னா பொண்டாட்டி வேலை செஞ்சுட்டா அப்புறம் உனக்கு என்ன வேலை இருக்குது?
வீடியோ போயிங்குது
கை இனிமேல கழுவிக்கலாமா அது
வீட்டு கிச்சனில் இந்த ஒரு பொசிஷனில் மட்டும்தான் கேமரா வந்து கிளியராக இருக்குது அதாவது
கேமரா கிளியரா இல்லை லைட்
லைட் அதனால தான் இந்த பொசிஷனில் வச்சிருக்கேன். மற்ற எந்த சைடு வச்சாலும் என்னவோ ரொம்ப டார்க்காக அதை அஹ், அந்த அளவுக்கு கேமரா கேமரா கிளியர் இல்லை
அப்படி இல்லை லைட்டு கேமரான்லாம் சொல்ல முடியாது. கேமரா ஓகே லைட்டு வெளிச்சம் வேர்த்து ஊற்றுது.
Light ப்ளஸ்ஸு
கொஞ்ச நேரம் சமைச்சாலும்
நம்மளது இருக்கிறது பத்தாயிரம் ரூபாய் ஃபோனு அந்த ஃபோனுக்கு உண்டான கேமரா என்னவோ அதுதான் இருக்கும் இப்போ பஜ்ஜி ரெடி ஆகிட்டு இருக்கு பஜ்ஜிக்கு என்ன சைட் டிஷ்ஷு
ஆமாம் பஜ்ஜி சட்னிலாம் வேணுமா? அப்படியே சாப்பிட மாட்டீங்களா?
ஆஹா எங்களுக்கு சட்னிலாம் வேணும் அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்
காரம் போட்டு சமைச்சு கொடுத்துட்றேன்.
நான் எது கொடுத்தாலும் சாப்பிட்ருவோம் ஃப்ரெண்ட்ஸ் சார் பஜ்ஜி வெறும் பஜ்ஜி கொடுத்தாலும் ஓகே சைட் டிஷ் வச்சு கொடுத்தாலும் ஓகே
எனக்கு சட்னி வேணும் கண்டிப்பாக
சுட சுட பஜ்ஜி ரெடி
இந்த ஃபஸ்ட்டு ரவுண்ட் எனக்கு தான் ஃபுல்லாக பாருங்க டக்குன்னு சாப்பிட்டு முடிக்கிறேன்.
டக்குன்னு சாப்பிட்டு முடிச்சிடுறீங்களா?
ஆ ஒன் டூ த்ரீ டென் என்னங்க
பஜ்ஜி ரெடி ஆச்சு இப்போ நெக்ஸ்ட் ரவுண்டு பஜ்ஜி போட போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அம்மா பஜ்ஜி சுட்டு சுட்டு போடுறாங்க எங்கள் அப்பா சூப்பர் சூப்பராக சாப்பிட்றாங்க.
பஜ்ஜி நல்லா டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லை.
சூப்பராக இருக்கு மம்மி ஆனால் சூடு சூடா
பஜ்ஜி உண்மையிலேயே டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ்
டேஸ்ட்டு.
ஆனால் ஏதோ தொடங்கி.
உங்கள் வீட்டில் என்ன ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லுங்கள் மறக்காமல் வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள்.